ஹலோ ஹாய் வணக்கங்க. இன்றைக்கி வந்து மைசூர் பாக் செய்யலான்ட்டு இந்த பாருங்கள், முக்கால் கப்பு கடலை மாவு காய்ச்சி, இந்த பாருங்கள் உதயகிருஷ்ணா நெய், அந்த நெய் தான். இந்த பாருங்கள், நெய் காய்ச்சி அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன். பத்தலைன்னா ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கூட கொஞ்சம் நெய் காய்ச்சி சேர்த்துக்கலான்னு வச்சுருக்கேங்க. ஏற்கனவே ஒரு தடவை நான் வந்து மைசூர் பாக் செஞ்சேன், அது சரியாக வரலைங்க. எனக்கு மைசூர் பாக் ரொம்ப பிடிக்கும். இது வந்து செகண்ட் டைம் செய்கிறேன். நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். ஏன்னா இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்சு யூடியூப்பில் போடுறேன். இப்போ வந்து வானொலி இப்போ வந்து வானொலியை வந்து அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணி சிம்மில் வச்சுக்கிறேங்க. சிம்மில் கடலை மாவு அதை வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேங்க. பாருங்க, லைட்டாக நல்லா அடுப்பை வந்து நல்லா ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டேங்க. சிம்மில் வச்சு அடுப்பை நல்லா ஃபுல்லாக லைட்டாக சிம்மில் வச்சுட்டேங்க. இப்போ வந்து கடலை மாவை நல்லா கைவிடாமல் கிண்டி நல்லா அந்த கடலை மாவு வாசம் போகிற வரையிலும் நல்லா வறுத்துக்கிறேங்க. வறுத்துட்டு நான் செஞ்சு காமிக்கிறேங்க. இந்த வறுத்த கடலை மாவை வந்து ஒரு பவுலில் நான் மாற்றி வச்சுக்கிறேங்க. முக்கால் கப்பு கடலை மாவுக்கு வந்து முக்கால் கப்பு ஜீனி எடுத்துருக்கேங்க. இப்போ ஜீனியை வந்து வானி போட்டு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. அவ்வளோதான். இப்போ அடுப்பில் வச்சு அந்த ஜீனியை ரெடி பண்ணலாங்க. இந்த வறுத்து வச்ச கடலை மாவு இருக்குல்ல, அதில் வந்து நெய்யை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து ஜீனியை வந்து நம்ம பால் காய்ச்சிருக்கோங்க சிம்மில் வச்சு. அது பாருங்கள், இந்த பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்துருச்சுங்க. அந்த கடலை மாவு நெய்யில் கரைச்சி வச்சதை இந்த ஜீனி பாகில் வந்து கலந்து விட்றேங்க.
பாருங்க, நெய் ஊற்றுறேங்க. அந்த காய்ச்சி வச்ச நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடலை மாவு வேக வேக நல்லா வெந்து வருங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக
கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெய்யை ஊற்றுறேங்க. அது அப்படியே அந்த கடலை மாவு அந்த நெய்யில் தான் வேகும். அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுருக்கேங்க. நல்லா நெய் நல்லா கடலை மாவு வந்து வெந்து வருது. இங்கே பாருங்க, நல்லா வெந்து வருது. அந்த மாவு வந்து வேக வேக அந்த ஊற்றுற நெய்யெல்லாம் நல்லா அது உள்வாங்கிக்குது. நெய் எவ்வளோ நெய் ஊற்றுறோமோ அவ்வளோ சூப்பராக வாயில் வச்சாவே அப்படி கரையணும் நெய் மைசூர் பாக்.
கரையும், நல்லா கரையணும்.
பாருங்க, நெய்யை ஃபுல்லாக உள்வாங்கிடுச்சு. இப்போ மறுபடியும் நெய் ஊற்றுறேன். பாக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பிளேட்டில் வந்து நெய்யை ஊற்றிக்கிறோம். நெய்யை ஊற்றி நல்லா அப்ளை பண்ணிக்கிறோம். பாருங்க, நாங்கள் செஞ்ச மைசூர் பாக்கு நல்லா வந்திருக்கு, நெய் மைசூர் பாக்கு. ஆனால் நாங்கள் அந்த பிளேட்டில் ஊற்றி கட் பண்ண விதம் தான் சரியாக இல்லையோ என்னமோ நான் நினைக்கிறேன். இந்த பாருங்க, சூப்பராக வந்திருக்கு நெய் மைசூர் பாக்கு.